வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாமக்கல் நரசிம்மர் கோவிலை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள நரசிம்மர் சுவாமி கோயில் வந்து கட்டிடக்கலையுடன் வந்து வியக்க வைக்கக்கூடிய ஒரு கோயிலாகத்தான் இருக்கிறது. கோவிலின் முக்கியத்துவம் தெய்வம் விஷ்ணுவின் அவதாரமான நரசிம்மர் சேலம் நாமக்கல் திருச்சி வழித்தடத்தில் தான் அமைந்துள்ள இந்த கோயில் பார்த்தீங்கன்னா திராவிட மற்றும் பாறை கட்டிடக்கலை பாணியில வந்து கட்டப்பட்டுள்ளதுன்னு சொல்லப்படுகிறது. கோவிலின் புராணம் பார்த்தீங்கன்னா நரசிம்மரை சுற்றி வருகிறதா. அவர் வந்து அவரது மனைவி லக்ஷ்மி மற்றும் அனுமன் ஆகியோருக்காக வந்து தோன்றினாராம். இந்த கோயில் எட்டாம் நூற்றாண்டுல வந்து பாண்டிய மன்னர்களால் வந்து அதன் கட்டிடக்கலை கூற்றுக்களின்படி அடிப்படையில தான் கட்டப்பட்டதாக வரலாற்று ஆசிரியர்கள் வந்து மதிப்பிடுகிறார்கள். ஹனுமான் பிரார்த்தனை செய்யும் போது இந்த கோவிலை நோக்கி வந்து நிற்கிறார். நாமக்கல் கோட்டையின் சரிவுகளுக்கு அருகில் அமைந்துள்ள இந்த கோயில் மலையில இருந்து செதுக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லப்படுகிறது. இறைவனின் அமர்ந்த திருவுருவமும் மற்றும் வந்து ஆசன மூர்த்தி என்ற பெயர் கொண்ட பிரதான சந்நிதியை அடையணும்னு சொன்னா தூண்கள் நிறைந்த நடைபாதைகள் வரிசையாக இருக்கக்கூடிய பரந்த நடைபாதை வழியாகத்தான் பயணிக்கணும்னு சொல்லப்படுகிறதா. அவர் கைகளில் வந்து சங்கு சக்கரம் ஆகியவற்றையும் காணலாம். அவரது பாதத்தின் கீழ் வந்து சூரியனும் சந்திரனும் இரண்டு தனித்தனி உருவங்களும் வந்து சித்தரிக்கப்படுகிறதாம். அதாவது இந்த கோயில லக்ஷ்மி தேவி வந்து இறைவனின் மடியில அமர்ந்திருப்பதை வந்து காண முடியாதாம். அதற்கு பதிலாகத்தான் அவரது உருவப்படத்துடன் வந்து ஒரு பதக்கமும் வந்து வழங்கப்படுகிறதாம். அதாவது நரசிம்ம சுவாமியை அமைதிப்படுத்த சிவனும் பிரம்மாவும் வந்து இருபுறம் காணப்படுகிறார்களாம். எனவே இந்த கோயிலில் வந்து திருமூர்த்தி ஸ்தலம் என்று அழைக்கப்படுகிறதாம். நாமகிரி தாயார் மற்றும் லக்ஷ்மி நாராயண ஆகிய இரு சந்நிதிகளும் வந்து அமர்ந்துள்ளதாம். பிரதான கோவிலுக்கு மேலே வந்து உள்ள ரங்கநாதருக்கு வந்து அர்ப்பணிக்கப்பட்ட சந்நிதியை வந்து தவற விடாதீங்க. நகரத்தின் மற்றொரு ஈர்ப்பு கோட்டையை வந்து ஆண்டுதோறும் வந்து மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் வந்து நடைபெறக்கூடிய பங்குனி உத்திரம் திருவிழாவின் போதும் கூட, அந்த பதினஞ்சு நாள் திருவிழாவின் போதும் கூட தெய்வங்கள் வீதி உலா வரும்னு சொல்லப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாமக்கல் நரசிம்மர் கோவிலை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.